மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கக்கூடிய உங்களுக்கு வருமானங்கள் நல்லாயிருக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுக்குங்கிறதுக்கு இல்லை. ஆனாலும் நீங்கள் உங்கள் முயற்சியை பண்ணிக்கிட்டே இருங்க. அதெல்லாம் நீங்கள் தயங்காதீங்க. இந்த வாரத்தில் நீங்கள் யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க. எதிர்பாராத பயணம் இருக்குது. அந்த பயணமும் உங்களுக்கு நன்மையாக முடியும். இந்த வாரத்தில் நீங்கள் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, பட் ப்ராஃபிட் கம்மி. நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருந்தாலுமே சுமாரான பலன்கள் தான். எந்த வேலையுமே திருப்திகரமாக பாருங்கள். இந்த வாரத்தில் நீங்கள் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாகவே இருங்க. உங்களுடைய எஜுகேஷன்லேயும் பெரிய லெவலில் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இந்த வாரம் நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கான பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி நல்லா இருக்குது. கலைத்துறையில் இருக்கிறவங்க எல்லா பேருக்கும் வருமானங்கள், சம்பாத்தியங்கள் இருக்குது. நியூ அக்ரிமெண்ட்ஸில் நீங்கள் சைன் பண்ணுவீங்க. அது மட்டுமல்ல, நீங்கள் அரசியல் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கனாலும் பரவாயில்லாமல் இருக்கும். இந்த வாரம் பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ட்ரேடிங் பண்ணுறது, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறது, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதெல்லாம் நார்மலாக பண்ணுங்கள். நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்குங்கிறதுக்காக கடன் வாங்கி எதுவும் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. ரொட்டீன் லைஃப்பில் என்ன இன்வெஸ்ட்மெண்ட்டோ அதை பண்ணுங்கள். உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய கெரியரை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் பரவாயில்ல. வேலையில் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு ரெகக்னைஸ் கிடைக்கும். ரெகக்னைஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும். வேலையில் நான் ப்ரொமோஷனை எதிர்பார்க்குறேன், பெரிய லெவலில் இன்க்ரிமெண்ட்டை எதிர்பார்க்குறேன், அல்லது வேறு ஏதாவது மானிட்டரி பெனிஃபிட்டை எதிர்பார்க்குறேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வாரம் அதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. நான் லோன் அப்ளை பண்ணியிருக்கேன், எனக்கு கிடைக்குமான்னா இந்த வாரம் கிடைக்கும். என்ன பர்பஸ்க்காக லோன் வாங்குறீங்களோ அந்த காரியங்கள் அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகும். நல்லா ஆண் வேலையாட்களை எதிர்பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமைவார்கள். இதெல்லாமே இந்த வாரம் இருக்குது. இது எல்லாத்துக்கும் மேலே இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் அட்டன் பண்ணியிருக்கீங்க அல்லது இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் செலக்ட் ஆகிறதுக்கோ பாஸ் பண்ணுறதுக்கோ வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இருக்குது. சொந்த பிஸ்னஸ் சுமாராக தான் இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய மன வாழ்க்கையில் கணவன் மனைவி பிரிவு அல்லது ரெண்டு பேரில் யாருக்கா ஒரு ஆளுக்கு விரயம் நஷ்ட வைத்திய செலவுகள் இருக்குது. இந்த வாரத்தில் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மாவை வழிபாடு பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, முருகனையும் தரிசனம் பண்ணுங்கள்.